திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாரில் முன்விரோதம் காரணமாக இளைஞரை அவரது நண்பர்களே போதை ஊசி செலுத்தி கொலை செய்து ஏரியில் வீசிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது கன்னியம் நகரைச் சேர்ந்த ஜெமினி என்பவர் சில நாட்களுக்கு முன்பு காணாமல் போனதால் அவரது பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர் இதனால் ஜெமினியின் நண்பரான சுனீலை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர் அதில் சவ ஊர்வல வாகனத்தை எரித்த வழக்கிற்காக பழிவாங்கும் நோக்கில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஜெமினியை சுனில் தனது நண்பர்களுடன் சேர்ந்து அளவுக்கு அதிகமான மது கொடுத்து போதை பூசி செலுத்தி பின்னர் கத்தியால் குத்தி கொலை செய்து ஏரியில் வீசியது தெரியவந்தது தொடர்ந்து சுனில் மற்றும் அவரது நண்பர் கார்த்தி ஆகிய இருவரை கைது செய்த போலீசார் தலைமறைவான மூவரை தேடி வருகின்றனர் அந்த பையன் வந்து தப்பான விஷயம்லாம் வந்து போதை விஷயத்தெல்லாம் போது அதில் எங்கள் அண்ணன் கோத்து விட்டானுங்கோ எங்கள் அண்ணன் இட்டுன்னு போய் ஸ்டேஷனில் செவன் சில் கேஸ் போட்டு இட்டுன்னு வந்து எங்கள் அப்பா வீட்டோட வச்சுக்கினாங்கோ இவனுங்க சுற்றி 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 வந்தானுங்க எங்கள் வீட்டை நாங்கள் அவனை கூட வேலை அதனால இவனை வர வைக்கிறதுக்கு எங்கள் வண்டி போய் கொளுத்துனானுங்கோ எங்கள் வண்டி கொளுத்தியும் எங்கள் அண்ணன் நாங்கள் விடலை அவனுங்களா கூட சேர விடலை அதனால என்ன பண்ணிட்டானுங்க முன்விரோதம் காரணமாக எங்க அண்ணனை குத்தி போட்டான் என் வீட்டுக்குள்ளேயே கொண்டுட்டாங்க இல்ல வண்டி கோல்து கம்ப்ளைண்ட் குத்துக்குறோம் அதுக்கு இன்ஸ்பெக்டர் அல்ல இதுவே எடுக்கல இரண்டாம் மாசம் இருபத்தி மூணாம் தேதி குத்தம் அதுக்கு நடவடிக்கை எடுக்கல உன் புள்ள ஓய்வுமா உன் புள்ள ஓயுகுமான்னு எங்க அண்ண தான் சாட்சி